ஒரு நாள் காலை மிகவும் முக்கியமான நாள் விமலுக்கு அது. திடீரென கோபத்துடன், அட நான் கேட்ட ஃபைல் எது? சரி, நீ எடுத்து வச்சிருக்க ஃபைல் எது கவின்? எல்லாத்தையும் நானே பார்த்துக்கணும்னா நீ எதுக்காக எனக்கு அசிஸ்டண்ட்டாக இருக்க என்று கையில் இருந்த சிவப்பு கலர் ஃபைலை எடுத்து காரின் மீது வீசினான் விமல். சாரி சார், சிவப்பு கலர் ஃபைலுன்னு இதை எடுத்து வச்சிட்டேன் என்று கவின் மன்னிப்பு கேட்டுக்கொண்டு கூற, முட்டாள் மாதிரி பேசாதே கவின், ஃபைல் கலரை வச்சு பார்க்க நீ என்ன சின்ன குழந்தையா? உள்ளே என்ன இருக்குன்னு ஒன்றுக்கு ரெண்டு முறை பார்க்க வேண்டாமா என்று விமல் கேட்க, சாரி சார், நம்ம நிஷா தான் அதை எடுத்து வச்சா என்று கவின் கூற, என்ன நம்ம நிஷாவா? அவ என்ன நமக்கு ஒட்டா உறவா? நீ வேணா அவளை உரிமை கொண்டாடிக்க, எனக்கு வேண்டாம் அவ உறவு என்றான் விமல். என் கம்பெனிக்கு அவள் வந்து 2 மாதம்தான் ஆகுது. என்ன போஸ்ட்டில் வந்தா தெரியுமா? அவள் டைபிஸ்ட் போஸ்ட்டுக்கு வந்தா. ஆனால் அவள் இப்போ மூக்க நுழைக்காத இடமே இல்லை. என் ரூமில் இருக்கும் ஃபைலில் அவளுக்கு என்ன வேலை? என் ரூமில் ஒரு ஃபைல் இருக்குன்னா அது எவ்வளோ முக்கியமானதாக இருக்கும். அதை போய் அவட்ட எதுக்கு கொடுத்த? இன்னைக்கு இருக்கும் முக்கியமான மீட்டிங்கில் அந்த ஃபைல் இல்லாமல் நான் என்ன செய்ய முடியும்? இன்னும் 10 நிமிஷத்தில் மீட்டிங் தொடங்கிடும். 200 கோடி ப்ராஜெக்ட் போச்சா என்று விமல் காலால் தரையை ஓங்கி அடித்து கொண்டிருக்க, அப்போது ஒரு பைக் வேகமாக வந்து நின்றது. கவின் செய்த தவறுக்காக தலையை குனிந்து கொண்டு நின்றான். கவின் அண்ணா, ஏய் கவின் பக்கி சீக்கிரம் வா என்று ஒரு பெண்ணின் குரல் கேட்க இரு ஆண்களும் அந்த பக்கம் திரும்பினார்கள். நிஷா என்று கவின் கூற விமல் முறைத்தான். அவன் முறைப்பை பார்த்துவிட்டு நிஷா என்று கூறிக்கொண்டே அவளை நோக்கி சென்றான் கவின். இதை பிடிடா அண்ணா, சரியான ஈயம் பித்தாளைக்கு பேரிச்சம் பழம் பைக்கா இருக்கும் போல, ஸ்டாண்ட் போட முடியல. யானை கணம் கணக்குது, எப்படி தான் இதை அந்த குமார் இதை ஓட்டிட்டு போறானோ? கீழே விழுந்தா அப்புறம் அந்த தெருவு நாய்க்கு நல்ல வேட்டை. இந்த பைக் அவன் மேலே விழுந்த பிறகு அவன் உயிரோடு இருப்பானா? விழுந்த வேகத்தில் நல்ல எலும்பு எல்லாம் தெரிச்சு போயிடும் அவனுக்கு என்றவள் கஷ்டப்பட்டு அந்த பைக்கிலிருந்து இறங்க முயல கவின் ஓடி வந்து பைக்கை பிடித்து அவளுக்கு உதவினான். நான் சாரை பார்த்துட்டு வரேன் என்று அவள் விமலை நோக்கி போக முயல வேண்டாம் நிஷா, சார் செம கோவமாக இருக்காரு, நீ பக்கத்தில் போனேன்னு வச்சுக்கோயேன், அப்படியே துவச்சி காய போட்டிடுவாரு என்றான் கவின். இது என்ன நமக்கு புதுசா? நான் சமாளிச்சுக்கிறேன் என்று முறைத்து கொண்டு நின்றவனை நோக்கி ஓடினாள் நிஷா. சார் மீட்டிங்க்கு நேரமாகலையா? இப்படி பாகுபலி வில்லன் மாதிரி நெஞ்ச நிமிர்த்திட்டு நின்று போஸ் கொடுத்துட்டே இருக்கீங்க. இந்தாங்க சார் மீட்டிங்க்கு தேவையான ஃபைல், ஒரு சின்ன குழப்பத்தில் ஃபைல் மாறி போச்சு என்று இவள் படபடப்பா பொரிய அவள் கையில் இருந்த ஃபைலை பிடுங்கியவன், உன்னை வந்து பார்த்துக்கிறேன், பெட்டி படுக்கையை கட்டிக்கிட்டு ரெடியாரு, ஆபீஸ்க்குள்ளே போன காலை வெட்டிடுவேன், எல்லாத்தையும் எடுத்துட்டு ரெடியாயிரு, நீ இது வரைக்கும் டேமேஜ் செய்த பொருட்களை எல்லாம் கணக்கு பண்ணி காசை வசூலிச்சுட்டு தான் உன்னை விடுவேன், சரியான அருந்தவாளு என்று அவன் கூறிவிட்டு 4 எட்டு எடுத்து வைத்துவிட்டு திரும்பி வந்தான். பைக்கை எங்கே இருந்து ஓட்டிட்டு வர என்று கேட்டான். ஆஃபீஸில் இருந்து தான் சார், இடையில என்ன என் தாத்தனா எனக்கு பைக் தராரு என்றாள். அந்த நல்லி எலும்பு குமார் இதை தான் பைக்குன்னு வச்சு ஓட்டிட்டு இருக்கான். எப்பா என் முதுகு உடஞ்சே போச்சு, நீங்கள் போயிட்டு வாங்க சார், நான் ஒரு 2 நாளுக்கு லீவு லெட்டர் எழுதி வைக்கேன் என்று இவள் இடுப்பை பிடித்து கொண்டு கூற, இப்போதானே சொன்னேன் சீட்டை கிழிக்க போறேன்னு, லீவு லெட்டர் எழுதாம ரிசைன் லெட்டர் எழுது, ஒரு கேள்வி கேட்டா உண்டு இல்லைன்னு பதில் சொல்லாம எப்போ பாரு ஓலையில் நாய் என்றவன் சொல்ல வந்ததை இடையில் நிறுத்தகை, எனக்கு இந்த பழமொழி தெரியுமே, என்றாள் அவள். கையில் இருந்த ஃபைலை வைத்து தன் தலையில் அடித்து கொண்டவன் கேட்ட கேள்விக்கு மட்டும் பதில் சொல்லு தாயே. உனக்கு இந்த ஸ்கூட்டி மாதிரி ஒன்றும் கிடைக்கலையா? எதுக்காக பூனை மாதிரி இருந்துட்டு இப்படி யானை மாதிரி இருக்கிற பைக்கை ஓட்டிட்டு வந்த? ஒரு கேப் புக் பண்ணி வந்திருக்கலாமே என்று இவன் கேட்க, புக் பண்ண ஃபோன் போட்டேன் சார். பாவி பைய பகல் கொள்ளை போல 900 ரூபாய் கேட்கிறான். அவ்வளோ காசு கொடுத்து வரணுமா என்ன? அதான் இந்த பைக்கை தூக்கிட்டு வந்தேன். பெட்ரோல் விலை ஏறி போச்சுன்னு ஒருத்தியும் ஸ்கூட்டியில் வரமாட்டேங்கிறாளுக. அது மட்டும் இல்லாமல் மகளிருக்கு இலவசமுன்னு பஸ் வேற போகுது. அதில் ஏறி ஒரு காசு செலவு இல்லாமல் வந்துடுறாளுக கஞ்ச பிட்டிக என்று இவள் கூற, அம்மா சாமி நீ எதில் வர என்றான் விமல் கையை கட்டிக்கொண்டு. நானும் மகளிர் தானே சார், எனக்கும் சேர்த்து தானே அரசாங்கம் பஸ் விடுது. அதில் வரமாட்டேன்னு சொன்னால் அது அரசாங்கத்தை மதிக்காதது போலாகாதா என்று அவள் கூற, இவன் காதை தடவி பார்த்தான், இரத்தம் வருகிறதா என்று. சாரி சார் என்று இவள் கையால் வாயை மூடிக்கொள்ள கவின் என்று தனது அசிஸ்டண்ட்டை அழைத்தான் விமல். எஸ் சார் என்று வந்து நின்றவனிடம் பைக்கை எடுத்துட்டு நீ ஆஃபீஸ் போயிடு என்று அவன் முழுவதுமாக முடிப்பதற்குள், அப்புறம் நான் எப்படி போவேன்? என்கிட்ட பஸ்க்கெல்லாம் காசு இல்லை. இந்த ஏரியாவில் ப்ரீ பஸ் வருமான்னு தெரியல. இந்த பைக்குக்கு பெட்ரோல் போடவே 800 ரூபாய் ஆயிடுச்சு. நரம்பன் பெட்ரோலை நாக்க வச்சு நக்கி வச்சிருந்தான் என்று இவள் படபடக்க ஷு என்று அவளை அடக்கியவன் கவின் பைக்கை எடுத்துட்டு நீ ஆஃபீஸ் போயிடு, நான் இவளை கூட்டிட்டு வந்துடுறேன் என்றான். விமல் தனது பர்சில் இருந்து 200 ரூபாய் நோட்டை எடுத்து அவளிடம் நீட்டியபடி அதை வாங்கி கொண்டவள் நைந்து போயிருந்த ஒரு 50 ரூபாய் தாளை எடுத்து அவளிடம் கொடுத்தான். பரவாயில்ல வச்சுக்கோ, பாப்கார்ன் வாங்கி தின்னுட்டு இங்கே இரு. நான் மீட்டிங் முடிஞ்சு திரும்பி வரும் வரை நேரம் போகலன்னு டிரைவரிடம் பேச போயிடாதே. அவர் தான் நம்ம திருப்பி ஆஃபீஸ் கூட்டிகிட்டு போகணும். உன் பேச்சை கேட்டுட்டு லூசாகி விட போறாரு அவரு என்றான் விமல். ஹும் என்றவள், அப்படியெல்லாம் தனியாக நீங்கள் வர வரைக்கும் இங்கேயே இருக்க முடியாது சார். ஆஃபீஸில் எல்லாம் போட்டது போட்டபடி இருக்கு. நான் இல்லாமல் அங்கே ஒருத்தருக்கும் கையும் ஓடாது காலும் ஓடாது. நான் கவின் கூடவே போகிறேன் என்று இவள் கூற, அப்போ எனக்கு ஹெல்ப்புக்கு யார் இருப்பா என்றவன், கவின் நீ என் கூட உள்ளே வா என்று கவின் கையில் இருந்த பைக் சாவியை வாங்கி தனது பாக்கெட்டில் போட்டுக்கொண்டான் விமல். பேசாம இங்கேயே இருக்கணும் என்று அவன் நடக்கத் தொடங்க, சார் சார் நானும் உங்க கூடவே வரேனே. சும்மாவே ஒரே இடத்துல இருந்தா எனக்கு பைத்தியம் பிடிச்சிடுமுன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன என்று கேட்டுக்கொண்டு இவள் அவன் பின்னே ஓட, அதுதான் உனக்கு நீ செய்த தப்புக்கு தண்டனை. உன் வேலையை விட்டுட்டு தேவையில்லாத வேலையில எதுக்கு உள்ள வர? கேப் புக் பண்ணி வராம இப்படி ஆம்பளை மாதிரி பைக்கை ஓட்டிட்டு வந்திருக்கியே. நீ எங்கேயாச்சும் விழுந்து நரகத்துக்கு டிக்கெட் வாங்கிட்டு போயிட்டேன்னா நான் யாருக்கு பதில் சொல்ல முடியும்? கேப்க்கு நீயா காசு கொடுக்க போற? கம்பெனி தானே கொடுக்கும். எதிலும் விளையாட்டு உனக்கு. இப்படியே 2 மணி நேரம் ஒரே இடத்துல இரு. பித்து பிடிக்காம இருந்தா கூட்டிட்டு போறேன் என்று கூறிவிட்டு இவளை உள்ளே விட வேண்டாம் என்று பாதுகாவலனிடம் சொல்லிவிட்டு கவினை தன்னுடன் அழைத்து கொண்டு உள்ளே போய்விட்டான் விமல். நானும் வரேன் என்னையும் கூட்டிட்டு போங்க சார் என்று அவன் பின்னே போனவள் அவன் உள்ளே சென்றுவிடவும் போடா ராஜபாளையம் என்றாள் சத்தமாக. கண்ணாடி கதவின் வெளிப்புறம் நின்று இவள் கத்தியது உள்ளே இருந்தவனுக்கு கேட்கவில்லை. ஆனால் இவள் அப்படி கூறிய நேரம் திரும்பி பார்த்தவனுக்கு அவளின் உதட்டின் அசைவு புரிந்தது. என்ன சொல்றா அவ? ராஜபானையா என்று இவன் புரியாமல் கேட்க கவின், அது ராஜபாளையம் சார். ராஜபாளையம் எதுக்கு ஃபேமஸ்ன்னு உங்களுக்கு தெரியாதா சார் என்று கவின் கூற, ராஜபாளையம் நாய்க்கு ஃபேமஸ் என்று கூறியவனுக்கு அவள் தன்னைத்தான் ராஜபாளையம் நாய் என்று குறிப்பிடுகிறாள் என்று புரிய பல்லை கடித்தான். இன்னைக்கு நிச்சயமா அவ சீட்டை கிழிக்காம விடமாட்டேன் என்றான் கோபத்தில். இது எத்தனையாவது முறை என்றான் கவின் தோளை குலுக்கி கொண்டு. என்ன என்று இவன் வெடிக்க, இது எப்பவும் நடப்பதுதானேன்னு சொன்னேன் சார். அவ பண்ணாத சேட்டையா? ஒவ்வொரு முறையும் நீங்கள் இப்படித்தான் அவ சீட்டை கிழிக்க போறேன்னு சொல்லுறீங்க, ஆனால் செய்யத்தான் காணும் என்று கவின் கூற, என்ன செய்ய சொல்ற? தப்பு செய்தாலும் அதை உடனே சரி பண்ணிடுறாளே. ஃபைல் மாதிரி போச்சுன்னு நாம் நிற்க ஸ்டாண்ட் கூட போட முடியாத பைக்கை தூக்கிட்டு இத்தனை கிலோமீட்டர் தூரம் வந்திருக்காளே, அதுக்காக பார்க்க வேண்டியதாக இருக்கு என்றான் விமல். 2 மாசமாக இதை தான் பண்ணிகிட்டே இருக்கா. தப்பு பண்ணுறது அவ கூடவே பிறந்த பழக்கம் போல. ஆனால் உடனே எப்படித்தான் செஞ்சது தப்புன்னு கண்டுபிடிக்கிறாளோ தெரியல, ஒரு வேலை தெரிஞ்சே செய்கிறாளோ என்று மனதிற்குள் நினைத்த கவின், ஆங் என்னவோ செஞ்சுட்டு போறா, நமக்கு டெய்லி கமிஷன் வந்தால் சரிதான். இன்னைக்கு டிராகன் சவர்மா வாங்கி தரதா சொன்னான். சாயந்தரம் அவளை விடக்கூடாது என்று நினைத்து கொண்டான் மனதில். இதுதான் அவள் இவனுக்கு கொடுக்கும் லஞ்சம். கவின் சரியான சாப்பாட்டு பிரியன். அதுதான் அவளுக்கு தோதாக போனது. எதையாவது ஏடாக்கூடமாக செய்துவிட்டு இப்படி எதையாவது வாங்கி கொடுத்து சமாளித்து விடுவாள். விமல் ஒரு மின் உற்பத்தி நிறுவனத்தின் ஓனர். புதிதாக மின் ஆலை அமைத்து கொடுப்பது, அதை பராமரிப்பது, பழுது பார்த்து கொடுப்பது, பழையதை வாங்கி விற்பது என்று மின் உற்பத்தி சம்பந்தப்பட்ட அனைத்தையும் செய்து கொடுக்கும் நிறுவனத்தை வைத்திருக்கிறான். இவனின் கிளை நிறுவனம் தெற்கே வடக்கே என்று சில மாநிலங்களில் உள்ளது. தலைமை நிறுவனம் சென்னையில் இருக்கிறது. அந்த நிறுவனத்தில் கம்ப்யூட்டர் பிரிவில் டைப்பிஸ்ட் வேலைக்காக வந்தவள்தான் இந்த நிஷா. சரியான அருந்தவாள். நடக்கும்போதே 4 முறை கீழே விழுந்து விடுவாள். எழுந்து நின்று கொண்டு இதுதான் பேஷன் என்று கூறிக்கொள்வாள். அவள் டேபிளில் உள்ள எதையுமே உருப்படியாக அவள் வைத்ததே இல்லை. உனக்கு ஸ்டேஷ்னரி வாங்கியே கம்பெனி திவாலாகி போயிடும் போலையே. இந்த பஞ்சிங் மிஷினை நான் இந்த கம்பெனி தொடங்கியதிலிருந்து வைத்திருக்கிறேன் என்று மேனேஜர் கூறினால் அதர பழசா என்று அவரையும் சேர்த்து சொல்லுவாள் இவள். இவளிடம் வாயை கொடுப்பதற்கு ஐடி கார்டு ரோப்பில் தூக்கில் தொங்கிவிடலாம் என்று நினைப்பார் அவர். பதிலுக்கு பதில் பேசினாலும் பேசிய அத்தனை பேரையும் கைக்குள் போட்டுக்கொண்டாள். இந்த 2 மாதத்தில் அந்த ஆபீஸில் இவளை பிடிக்காத 2 பேர்தான். ஒன்று அதன் முதலாளி, இன்னொன்று அதன் மேனேஜர். பிடித்தாலும் பிடிக்காவிட்டாலும் அவளை சமாளித்துத்தான் ஆக வேண்டும் என்ற நிலை அவர்களுக்கு. அவளை பாம்பு என்று அடிக்கவும் முடியாது, பழுது என்று அப்படியே விட்டுவிட்டு போய்விடவும் முடியாது. ஏதாவது தவறு செய்துவிட்டால் காலில் விழக்கூட தயங்க மாட்டாள். முதல் முறையாக அவள் பேரில் கம்ப்ளைண்ட் வந்து விமல் முன் நின்றபோது இவன் என்னவென்று கேட்பதற்கு முன்பே சாரி சார், சாரி சார் என்று 2 காதையும் பிடித்து கொண்டு 10 தோப்பு கரணம் போட்டுவிட்டாள். பிறகு அவளை என்ன செய்வது?
இப்படியே காரியம் சாதிக்க அத்தனை பேர் காலிலும் விழுந்து விடுவாள். அவர்கள் கொடுக்கும் வேலைகளை தட்டாமல் செய்வாள். இத்தனை மணி வரைக்கும் தான் ஆஃபீஸில் இருப்பேன் என்றெல்லாம் அவள் வாயிலிருந்து வரவே வராது. அவள் வேலைகளை முடித்துவிட்டு அடுத்தவர்கள் கொடுத்த வேலைகளையும் சேர்த்து முடித்துவிட்டே வீட்டுக்கு செல்வாள். ஹாஸ்டலில் தங்கியிருக்கேன், அங்கே இவ்வளவு அவசர அவசரமாக போய் என்னத்தை கழத்த போகிறேன் என்று கூறிவிடுவாள். அவளின் பெற்றோர்கள் கோவை பக்கம் ஒரு கிராமத்தில் இருக்கிறார்கள். இங்கே இவள் வேலைக்காக ஹாஸ்டலில் தங்கியிருப்பதாக கூறுவாள். இதுதான் நம்ம நிஷாவின் கதை. விமலின் பெற்றோர்கள் குடும்பத்தை பற்றியெல்லாம் யாருக்கும் தெரியாது. இந்த கம்பெனியை 3 வருடத்திற்கு முன்பாகத்தான் ஒரு வடநாட்டுக்காரரிடம் இருந்து இவன் வாங்கியிருந்தான். சென்னையில் தனியாக ஒரு பங்களாவில் இருக்கிறான். வாரத்தில் 6 நாள் வேலை வேலை என்று இருப்பவன் 7வது நாள் எங்கே இருப்பான் என்று யாருக்குமே தெரியாது. பார்க்க ரப்பண்டப்பாக இருந்தாலும் எல்லோருக்கும் உதவும் குணமுண்டு அவனுக்கு. யாருக்கு உதவினாலும் நிஷாவுக்கு மட்டும் எந்த உதவியையும் செய்யக்கூடாது என்று நினைப்பான். ஆனால் அது வெறும் நினைவோடு நின்றுவிடும். பெற்றோரை பிரிந்து ஹாஸ்டலில் தங்கி வேலை பார்க்கும் பெண் போல அவளிடம் எந்த வளர்ச்சியும் தெரியாது. அவளுக்கு ஆண் பெண் பேதமை எதுவும் கிடையாது. அவளை சுற்றி இருக்கும் அத்தனை ஆண்களும் அவளுக்கு அண்ணன் தம்பிதான். அண்ணா, டேய், எருமை, பக்கி என்று அவர்களுடன் மிகவும் நெருக்கமாகவே பேசுவாள். ஆஃபீஸில் நிற்கிற இடத்தில் பக்கத்தில் ஒருத்தன் நின்றிருந்தாலும் அவன் தோளில் கையை போட்டுக்கொண்டு நிற்பாள். அவளை பொறுத்த வரைக்கும் அத்தனை ஆண்களும் தங்கமானவர்கள். எண்ணம்தான் வாழ்க்கை என்பது உண்மைதானோ என்று இவளை பார்க்கும்போது தோன்றும். இவள் ஆண்களை நல்லவர்கள் என்ற கண்ணோட்டத்திலே பார்ப்பதால் என்னவோ அவளிடம் இந்த ஆஃபீஸில் வேலை பார்க்கும் ஒருவன் கூட தப்பாக பேசவோ பார்வை வீசவோ செய்தது இல்லை. இவள் அவர்களை அண்ணன் என்றால் அவர்களுக்கு இவள் தங்கையாக மாறிவிடுவாள். குடும்பமாக இருக்கும் ஆண்கள் இவளுக்கு சாப்பாடு கொண்டு வந்து கொடுக்கும் அளவுக்கு இருக்கும் அவர்களின் பாசம். சாப்பாடு சூப்பரா இருந்ததா அண்ணிட்ட சொல்லிடுங்க என்று வேறு சொல்லிவிடுவாள். இதெல்லாம் 2 மாதத்தில் எப்படி சாத்தியம் என்பதுதான் புரியாத புதிர். கொடுப்பதுதான் திரும்ப கிடைக்கும் என்பது உண்மைதான் போல. இப்படி இருக்கும் பெண்ணை தனக்கு பிடிக்காமல் போனாலும் இவன் அதை வெளியே காட்டிக் கொண்டது இல்லை. ஆனால் மற்றவர்களை விட அதிகமாக ஏச்சும் பேச்சும் வாங்குவாள். வாங்கிவிட்டு இப்படி முதுகுக்கு பின்னாடி ஏதாவது பேசி மாட்டியும் கொள்வாள். ஆனால் அதையும் ஏதாவது ஒரு சோக கதை சொல்லி சமாளித்து விடுவாள். இதுதான் நிஷா. இவளை சமாளிக்கவும் முடியாமல் துரத்தவும் முடியாமல் தவிப்பவன்தான் விமல். இவர்கள் இருவருக்கும் இடையே மாட்டிக்கொண்டு முழிக்கும் அப்பாவித்தான் கவின். சாப்பாட்டுக்கு ஆசைப்பட்டு பல பிரச்சனையில் சிக்கும் அப்பாவி ஜீவன். இவன்தான் நிஷாவுக்கு சிக்கிய ஒரே அடிமை.